ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நெக்லஸ், ஹாரம், காம்போ செட் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. தாலி செட் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டியனுக்கு தேவையான மாங்கல்யம் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுனாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தாலி செட் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்யம் பார்த்தீங்கன்னா சொக்கர் மீனாட்சி மாங்கல்யம் கொடுத்துருக்காங்க. 2 நாணல், 2 குண்டு கொடுத்துருக்காங்க. 2 லக்ஷ்மி காயினும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ உருக்கள் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதுலேயே உங்களுக்கு வந்து இந்த மாங்கல்யம் வேணாம், கிறிஸ்டியன் மாங்கல்யம் போட்டு லக்ஷ்மி காயின் பதில் கிறிஸ்டியன் காயின் வச்சு கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா முகப்பு செயின், தாலி செயின், முறுக்கு செயின் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஷார்ட் செயின் வேணும், கோல்டு மாதிரியே வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு எங்கள்கிட்ட அவைலபிள். இந்த செயின் பார்க்க அப்படியே கோல்டு லுக் தாங்க தரும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Impon இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பொன்னில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ்.
அது என்ன
இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், தாலி செயின் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு வந்து மாங்கல்யம்லாம் கஸ்டமைஸ், உருக்கள்லாம் கஸ்டமைஸ் பண்ண தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருணாக்கொடி டைப்லேயே பாக்ஸ் கட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு அருணாக்கொடி டைப் வேணாம், எனக்கு வந்து முறுக்கு செயின்லேயே மெலிஸ் டைப் வேணும்னாலும் எங்கிட்ட அவைலபிள். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து முறுக்கு டைப்லேயே 30 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க, மெலிஸ் டைப். இதில் உங்களுக்கு வந்து தடிமனா 3 பவுண்ட் 2 பவுண்ட் திக்னஸில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இல்லை 10-15 பவுண்ட் திக்னஸில் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதில் 24 இன்ச்சஸ் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். அருணாக்குடி செயின்லேயே பார்த்தீங்கனாலுமே பாக்ஸ் கட்டிங் இல்லாமல் நார்மலாக அருணாக்குடி செயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்ங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 525, 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 625. இதில் உங்களுக்கு எது வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா necklace combo set, earring, jhumkas, மூக்குத்தி எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்குது. பேங்கிள்ஸ் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேங்கிள்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிற மாதிரி டிசைனர் பேங்கிளும் ஃபேஷன் பேங்கிளும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பேங்கிள் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டை மாடலில் pink and green colour stone வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 125 மட்டும்தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2.6 வரும். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சாரிக்கு ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பேங்கிள் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேஷனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிங்க் கலரில் ஸ்டோன் வச்சு பார்க்கவே எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இந்த பேங்கிளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லெகங்காஸ்க்கு, சுடிதார்ஸ்க்குலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலுமே ஜஸ்ட் 550 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 பேங்கிள் வரும். இதில் உங்களுக்கு 2 பேங்கிள் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு தருவோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக யூனிக்காக இருக்குது பாருங்க. அடுத்து இந்த பேங்கிள் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பீகாக் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப்பில் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் வந்து அப்படியே கைக்குள்ளே இப்படி போடாமல் நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூலுமே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. 2 பீகாக் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரிக்கெலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 875 மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு 2 பேங்கிள் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 பேங்கிள் வரும். இந்த 4 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550. இந்த 2 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 875 மட்டும்தாங்க. 875 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Pink white with green colour stone வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 பேங்கிள் வரும். 4 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 685. 2 பேங்கிள் வேணும்னாலும் அவைலபிள்ங்க. 4 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 685 மட்டும்தாங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கள் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பேங்கிள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீவ் டிசைனில் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டோன் ஒர்க்கில் தாங்க கொடுத்துருக்காங்க.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீஃப் டிசைன் தாங்க கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு சுற்றி பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு எவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே டைமண்ட் லுக் தரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 மட்டும்தாங்க. 750 ரூபாய் மட்டும்தாங்க இந்த பேங்கிளோட ப்ரைஸ். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பேங்கிள் பாருங்கள். இது பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பேங்கிள்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி சுவாமி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 2 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 345. 4 பேங்கிள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த பேங்கிள் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் பாருங்கள். இந்த பேங்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வச்சு ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது 4 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 525 மட்டும் தாங்க. இதில் உங்களுக்கு வந்து பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் வந்து சாரீக்கு வேர் பண்ணிக்கலாம். லெகங்காஸ், ஆஃப் சாரீஸ், சுடிதார்ஸ் எல்லாத்துக்குமே வேர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா காம்போ செட், நெக்லஸ், ஜோக்கர் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஷார்ட் செயின் கூட எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பேங்கிள் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டை மாடலில் கொடுத்துருக்காங்க.
பட்டை மாடலில் வந்து லீவ் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு வந்து பிங்க் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது 4 பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 345 மட்டும்தாங்க. 345 ரூபாய் மட்டும்தாங்க 4 பேங்கிளோட ப்ரைஸ். இதில் உங்களுக்கு 2 பேங்கிள் வேணும்னாலும் அவைலபிள்.
இதை பார்த்தா சிரிப்பு வருது.
இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின் தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டை மாடலில் லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 445 மட்டும்தாங்க. இந்த ஷார்ட் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
இந்த ஷார்ட் செயின் பாருங்கள். இது உங்களுக்கு வந்து பட்டை மாடலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பட்டை மாடலில் ஹாட்டின் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் வேணாமே வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 445 மட்டும்தாங்க. 445 ரூபாய் மட்டும்தாங்க இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ். இந்த ஷார்ட் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
97% மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு,
இந்த ஷார்ட் செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கோதுமை செயின்னு சொல்லுவாங்க.
மாணவ மாணவிகளுக்கு
இந்த செயின் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின்,
தமிழ் தனிப்பணி வழங்கப்படுகிறது.
ஷார்ட் செயின் இல்லை இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ்.
27 ஆண்டு காலமாக
இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
19ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை தேர்ச்சி பெற்று MBA கவுன்சில் சென்ற 41 மாணவ மாணவிகளை எங்கள் நிறுவனம் சார்பில் பாராட்டுகிறோம்.
இந்த செயின் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஷார்ட் செயின் ஷோ பண்ணல, அதே டிசைன் தாங்க, பட்டை மாடலில். இது வந்து செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465. இது கொஞ்சம் லென்த்தாக வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 ரூபாய் மட்டும்தாங்க.
நிச்சயமான வெற்றி பெற நிறைவான மதிப்பெண் பெற
இந்த செயின் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு வந்து டாலர்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
266 சிறப்பு காணொலி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீஃப் டிசைன் வச்சு குட்டி குட்டி பீட்ஸ் வந்து அட்டாச்சில் வச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 445 மட்டும்தாங்க. 445 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இது கூட உங்களுக்கு வந்து டாலர்ஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். 445 ரூபாய் மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ், 445.
வங்கிகள் மற்றும் வெளிநாடு அனைத்தும் ஒரே இடத்தில் வாங்கிட வருகை தாருங்கள்.
இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளார் டிசைன் வச்சு நியூ மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 365 மட்டும்தாங்க. 365 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து லீஃப் அண்ட் ஃப்ளவர் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த ஷார்ட் செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 425 மட்டும்தாங்க. 425 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குட்டி குட்டி பீட்ஸ் அட்டாச் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 385 மட்டும்தாங்க. 385 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு தேவையான ஃபுல் காம்போ செட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்லஸ், காம்போ செட், தாலி செட் எல்லா ப்ராடக்ட்டுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 மட்டும்தாங்க. 465 ரூபாய் மட்டும்தாங்க இந்த செயினோட ப்ரைஸ். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது கூட உங்களுக்கு வந்து டாலர்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
மற்றும் பாவாடைகள் வாங்கிட வருகை தாருங்கள்.
எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா தாலி உருக்கள் எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் குண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 100 ரூபாய் மட்டும்தாங்க ஒரு பேரோட ரேட். இதில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் குண்டுலேயே உங்களுக்கு வந்து சைஸ் வந்து பெரிய சைஸ் வேணுனாலும் எங்கள்கிட்ட அவைலபிள், குட்டி சைஸ் வேணுனாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். குண்டுலேயே இது பார்த்தீங்கன்னா செகண்ட் வெரைட்டி பூசணி குண்டுன்னு சொல்லுவாங்க.
ரூபாய் மதிப்புள்ள புடவை
இதுவுமே சேம் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்.
305 ரூபாய் மதிப்புள்ள பவுச் புடவை ரூபாய் 375.
இதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வாழை சீப்பு. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள், ஸ்டோன் இல்லாமல் வேணும்னாலும் அவைலபிள். இது ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபாய் மட்டும்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின். இது பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்குங்க. கோல்டு லக்ஷ்மி காயின் எப்படி இருக்குமோ சேம் அதே டிசைனில் தாங்க உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்ங்க. இந்த லக்ஷ்மி காயின் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபாய் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா அன்னம் காயின் சொல்லுவாங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள், ஸ்டோன் இல்லாமல் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 180, 180 ரூபாய் மட்டும்தாங்க இந்த அன்னம் காயின் ஒரு பேரோட ரேட். எங்களுக்கு கிட்ட வந்து தாலி உருக்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டியனுக்கு தேவையான தாலி உருக்களுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா full stone white colour stone வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு வந்து மல்டி கலர் ஸ்டோன் வச்சு, இல்லை எனக்கு full green colour stone, full pink colour stone, அந்த மாதிரி எந்த கலரில் வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மேங்கோ ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 220, 220 ரூபாய் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லீஃப் டிசைனில் உங்களுக்கு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு வந்து பீகாக் டிசைன் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். பீகாக் மேங்கோ வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 175. நாணல்ல எங்கள்கிட்ட நிறைய வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. வரி நாணல், பிளெயின் நாணல், டிசைன் நாணல் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்குது. நாணல் ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடனே பார்த்தீங்கன்னா New Trends women's world. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்னம் காயின். இதுலையுமே உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் ஸ்டோன் வைக்காமல் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். லக்ஷ்மி காயின்லேயே எங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு டிசைன் லக்ஷ்மி காயினும் அவைலபிள். இதில் உங்களுக்கு எந்த உருக்கள் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா காம்போ செட், நெக்லஸ், அட்டிகை, ஒட்டியானம், Earrings, bangles, மூக்குத்தி எல்லா ப்ராடக்ட்டும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் லைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you. Bye.